அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ரிஷபதேவரால் அருளப்பெற்ற தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தின் ஏழாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். யதிவரஹ்ருதயே சதா விபாந்தம் ரதிபதி சதகோடி சுந்தராங்கமாத்யம் பரஹித நிரதாத்மனாம் ஸுஸேவ்யம் ஸததமஹம் தக்ஷிணாமூர்த்தி மீடே. யதிவரஹ்ருதயே சதா விபாந்தம் ரதிபதி சதகோடி சுந்தராங்கமாத்யம் பரஹித நிரதாத்மனாம் ஸுஸேவ்யம் ஸததமஹம் தக்ஷிணாமூர்த்தி மீடே. யதிவரஹ்ருதயே சதா விபாந்தம் ரதிபதி சதகோடி சுந்தராங்கமாத்யம் பரஹித நிரதாத்மனாம் ஸுஸேவ்யம் ஸததமஹம் தக்ஷிணாமூர்த்தி மீடே. இதன் பொருள், துறவிகளின் உள்ளத்தில் குடிகொண்டிருப்பவரும் கோடி மன்மதனை ஒத்த அழகினை உடையவரும் பரோபகாரிகளுக்கு சேவிக்கத்தக்க முதல்வருமான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நான் அனுதினமும் நமஸ்கரிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.